ரயில் பயணிகளுக்கு வணக்கம். Bharat Gaurav special tourist train சார்பாக புண்ணிய தீர்த்த யாத்திரை அப்படிங்கிற பேரில் IRCTC ஒரு யாத்திரை வழங்க இருக்கிறாங்க. இதன் முக்கிய நோக்கம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற முக்கியமான கோயில்களை 9 நாட்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது. இந்த ஜேர்னியானது 6/6/2024 அன்று திருநெல்வேலியில் தொடங்கி அயோத்தியா, பிரயாக்ராஜ், வாரணாசி, கயா சுற்றுப்பயணம் செய்து மீண்டும் திருநெல்வேலியை அடையும். இந்த சுற்றுலா 8 இரவு 9 பகல்களை கொண்டதாக இருக்குது. இதோட ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் தொடங்கி கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எக்மோர், குண்டூர், நெல்லூர், விஜயவாடா, அயோத்தியா, பிரயாக்ராஜ், பனாரஸ், கயா, சென்னை எக்மோர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், சிதம்பரம், திருச்சி, மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி வழியாக மீண்டும் திருநெல்வேலியை அடையுது. மொத்தமாக 720 பேர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். எக்கானமி டிக்கெட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களுக்கு 18,550 மற்றும் 5 வயது முதல் 11 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு 17,560ஆக கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த தொகை Bharat Gaurav train concession scheme படி 33% தள்ளுபடிக்கு பிறகு உள்ள தொகையாகும். சுற்றி பார்க்கும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தியாவில் ஸ்ரீராம் மந்திர் மற்றும் சரயு ஆறு, பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கம், வாரணாசியில் காசி விஸ்வநாதர் டெம்பிள் மற்றும் காசி விஷாலாட்சி டெம்பிள், அப்புறம் சாரநாத், கயாவில் விஷ்ணுபாத் டெம்பிள், இந்த இடங்களை தான் சுற்றி காட்ட போகிறாங்க. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் IRCTCயை தொடர்பு கொள்ளலாம்.